15 வயது சிறுமியிடம் பழகி தனிப்பட்ட புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு சிறிது காலம் கழித்து சிறுமி பேசவில்லை என்பதால் தனிப்பட்ட புகைப்படங்களை 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு அனுப்பி மிரட்டி கடந்த 2 மாதங்களாக தலைமறைவாக இருந்த நபரை ஒடிசாவில் வைத்து கைது செய்த இணையவழி போலீசார். புதுச்சேரியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தின் மேலாளர் எங்கள் நிறுவனத்தில் வேலை செய்கின்ற ஒருவருடைய பெண்ணின் தனிப்பட்ட புகைப்படங்களை யாரோ ஒரு நபர் எங்கள் நிறுவனத்தில் வேலை செய்கின்ற பல நபர்களுக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலம் அனுப்பியிருக்கின்றார். மேற்படி நபரை கண்டுபிடித்து சட்டப்படி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கொடுத்த புகார் சம்பந்தமாக காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் திரு பாஸ்கரன் அவர்களின் உத்தரவின் பேரில் காவல் ஆய்வாளர் BC கீர்த்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். மேற்படி விசாரணையில் புகைப்படங்களை அனுப்பிய நபர் புதுச்சேரியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறார் என்றும், மேற்படி நபர் மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர் என்பதும், தற்போது அவர் ஒடிசாவில் பதுங்கியிருப்பதும் இணையவழி போலீசாருக்கு தெரிய வரவே மேற்படி நபரை பற்றிய அனைத்து விவரங்களையும் இணையவழி மூலமாகவே கண்டுபிடித்து ஒடிசா மாநிலத்தில் பதுங்கியிருப்பது தெரிய வரவே காவல் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையிலான சைபர் கமாண்டோ வினோத்குமார், ராஜ்குமார் ஆகிய தனிப்படை அந்த நபரை ஒடிசாவில் வைத்து கைது செய்தனர். மேற்படி குற்றவாளி பிரகாஷ் நாயக் என்பவரை விசாரிக்கும் பொழுது அவருக்கு திருமணமாகி 10 வருடங்கள் ஆகியிருப்பதும் 8 வயதில் ஒரு பெண் குழந்தை இருப்பதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து தன்னை தேடி வருகிறார்கள் என்று தெரிய வந்ததும் ஒடிசா மாநிலத்தில் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் செக்யூரிட்டி வேலையில் சேர்ந்து அவருடைய பழைய செல்போன்கள் அனைத்தையும் உபயோகப்படுத்தாமல் புதிய செல்போன் எண்ணை வாங்கி உபயோகித்து வருவதால் தன்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது என இங்கேயே பதுங்கியிருந்ததும் அவருடைய செல்போனை ஆய்வு செய்த போது பல பெண்களுடைய அந்தரங்க புகைப்படங்களும் வீடியோவும் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. பெண்களுடன் அவர் பேசும்பொழுது தனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை, மிகப்பெரிய கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் வேலை செய்கிறேன் என்று விதவிதமாக போட்டோஷாப்பில் எடுத்த புகைப்படங்களை தன்னுடைய டிபியாக வைத்து பெண்களிடம் மயக்கி இவருடைய வலையில் விழ வைத்திருக்கின்றார். மேலும் அவர் பல பெண்களிடம் பழகி ஆசை வார்த்தை கூறி பெண்களுடன் உல்லாசமாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு தெரியாமல் வீடியோ எடுத்தும் அல்லது அவர்கள் இவனுக்கு அனுப்பிய வீடியோ மற்றும் போட்டோக்களை வைத்து நிறைய பெண்களை மிரட்டியதும் விசாரணையில் தெரிய வருகின்றது. இவர் மீது வேறு எங்கேயாவது இது போன்ற பெண்கள் சம்பந்தமான அல்லது வீடியோ மிரட்டல் போன்ற புகார் ஏதேனும் இருக்கிறதா என்ற கோணத்திலும் பீகார், ஒடிசா போன்ற அவர் பணி செய்த இடத்திலும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் பிரகாஷ் நாயக் சோசியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமில் 35க்கும் மேற்பட்ட பெண்களுடன் பேசி அவர்களுடைய புகைப்படங்களை வாங்கியிருப்பதும் தனிப்பட்ட புகைப்படங்களை மற்றும் வீடியோக்களையும் பெண்களே இவனுக்கு அனுப்பியிருப்பதும் அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஆய்வு செய்த போது தெரிய வந்தது. மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் புகைப்படங்களை சிறுமி தனிமையில் இருந்தபோது இவனே எடுத்து சேமித்து வைத்திருந்ததும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அனைத்து வழக்குகளிலும் பிடிபடுகின்ற குற்றவாளிகளை ஆண் போலீஸ் அதிகாரிகளை வைத்து மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்புவது, நீதிபதி முன்பு ஆஜர்படுத்த அனுப்புவது போன்றவற்றை செய்வது வழக்கம். ஆனால் இந்த வழக்கில் இணைய வழி காவல் நிலையத்தில் பணிபுரிகின்ற பெண் காவல் அதிகாரிகளே மருத்துவ சிகிச்சை மற்றும் கோர்ட், மத்திய சிறை சாலைக்கு கொண்டு சென்றது, இந்த அனைத்து பணிகளையும் இந்த வழக்கில் கையாண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்படி பிரகாஷ் நாயக்கை பெண் குழந்தைகளுக்கான வழக்கை விசாரிக்கும் சிறப்பு நீதிபதி திருமதி சுமதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். இது பற்றி இணைய வழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திரு பிரவீன் திரிபாதி அவர்கள் சமூக வலைதளங்களில் தனிப்பட்ட புகைப்படங்களை அல்லது வீடியோக்களை யாருக்குமே அனுப்ப வேண்டாம். அது பின்பு அனுப்பியவர்களுக்கே பிரச்சனையாக அமைந்துவிடும். இந்த வழக்கிலும் அப்படித்தான் என்றார். மேலும் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் சமூக வலைதளங்களை உபயோகப்படுத்தும் போது தங்களுடைய புகைப்படங்களை பதிவேற்றம் செய்யும் பொழுதும் அல்லது மற்றவர்களுக்கு அனுப்பும் பொழுதும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சமூக வலைதளங்கள் மூலமாக புகைப்படங்களை வைத்து, வீடியோக்களை வைத்து பெண்களுக்கு மிரட்டல் வந்தால் இணைய வழி இலவச தொலைபேசி எண் 1930 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்குமாறும், எவ்வளவு விரைவாக புகார் கொடுக்கின்றீர்களோ அவ்வளவு விரைவாக புகைப்படம் மற்றவர்களுக்கு செல்லாமல் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், புகார் கொடுத்தவரின் விவரம் ரகசியம் காக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.